தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக பாஜக பொருளாளர் எஸ் ஆர் சேகர் வரும் பதினோராம் தேதி சிபிசிஐடி விசாரணைக்கு ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இந்த வழக்கு தொடர்பாக என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டன, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் மூன்று கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிசிஐடி விசாரித்து வருகின்றனர். இந்த வழக்கின் விசாரணைக்காக நேரில் ஆஜராகும்படி பாரதிய ஜனதா கட்சியின் பொருளாளர் எஸ் ஆர் சேகருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. இந்த சம்மனை எதிர்த்து எஸ் ஆர் சேகர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது எஸ் ஆர் சேகர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பால் கனகராஜ் ஏற்கனவே இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்தியிருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் விசாரணை நடத்துவது என்பது தேவையற்றது என்று வாதிட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அரசு தரப்பில் ஆஜராயிருந்த கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் உதய் உதயகுமார் விசாரணைக்கு ஆஜராவதிலிருந்து என்ன தயக்கம், ஏற்கனவே அமைப்பு செயலாளர் வந்து ஆஜராகி வாக்குமூலம் அளித்திருக்கிறார் என்று விளக்கம் வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் கேட்டுக்கொண்ட நீதிபதி ஜூலை பதினொன்றாம் தேதி சிபிசிஐடி முன் ஆஜராகும்படி எஸ் ஆர் சேகருக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதே சமயம் செல்போனை ஒப்படைக்கும்படி அவரை வற்புறுத்தக்கூடாது என்றும் சிபிசிஐடி போலீசாருக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.